SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு சந்திர பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு. இன்னைக்கு சந்திராஷ்டம ராசி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு இதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு, புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நிறைய பேர் வீட்டில் இந்த நாளைக்கு முகூர்த்த நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய ரிசப்ஷனுக்கு போறதோ, புதுசா ஏதாவது நாம ஒரு விஷயங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறதோ, இன்னைக்கு எது நீங்க செஞ்சாலும் நன்மையை தரும். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு வியாபாரிகளுக்கு உங்கள் வியாபாரம் வளர இது ஒரு துணையாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் 2ஆம் இடத்தில், குரு 3ஆம் இடத்தில். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். ஒரு மாதத்தினுடைய தொடக்கத்துல நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நீங்க உட்கார்ந்து உங்களுடைய ஃபைனான்ஸ் எல்லாம் பிளான் பண்ணும் பொழுது அது பக்காவா உங்களுக்கு எல்லாமே செட் ஆகும். அதுவும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் வேணுமா வேண்டாமா இந்த மாதிரியான ஒரு நிறைய ஒரு மனக்குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு டெசிஷன் மேக்கிங் டேயாக இருக்கும். நீங்க என்ன டெசிஷன் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். மிதுன ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இன்றைய நாளில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஞாயிற்றுக்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து கோதுமை தானம் பண்றது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு சிவபெருமான் ஆலய தரிசனத்திற்கு போங்க. ஏன்னா பாக்கியத்துல இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது குடும்ப குழப்பங்களை தீர்க்க வழி பிறக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலாகவும் அமைகிறது. எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பர்கள், இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். ராசியில் குரு பகவான் 3ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன். இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் மனநிலையில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கலாம். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஒரு மன சந்தோஷமும் மன நிறைவும் ஏற்படும். கடகராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உங்களினுடைய சொந்த பந்தங்கள் மற்றும் உறவுகள், நண்பர்கள் இவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு.
இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்வதும் மற்றும் சிவன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் நீச்சமாக இருப்பதும் ராசியில் கேது இருப்பதும் சற்று குழப்பங்களை கொடுக்கலாம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம், இவர்களினுடைய இந்த சஞ்சாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு மன ஆறுதலை தரலாம். சந்திரன் மறைவில் இருந்தாலும் கூட குரு பகவான் சந்திரன் வீட்டில் லாபத்தில் இருப்பது இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களின் சஞ்சாரம் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மனபாரங்கள் இல்லை. கூட்டு தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடைபெறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று அனுகூலமாக அமைவார். இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார நிலைமையும் உயரும். வருமானங்கள் அதிகரிக்கும் வியாபாரிகளுக்கு. இன்று கூட்டு தொழில் முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி அடையலாம். புதிய வேலை முயற்சிகள், வேலை தேடக்கூடிய முயற்சிகளிலும் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆகவே இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று கோதுமை தானம் செய்யலாம். மேலும் நவகிரகங்களுக்கு தீபமேற்றி இன்று ஆதித்ய ஹிருதயம் படிப்பது இவர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்று நண்பர்களின் சந்திப்போ அல்லது முக்கிய முடிவுகளையோ தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் குரு, 7ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் பாக்கியத்தில் கேது பகவானின் சஞ்சாரம், லாபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். தொலைதூர வியாபாரம் நன்மையை தரும். குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்களும் இன்றைய நாளில் மாறலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மகர ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் மாலையில் அது தீரும். குடும்பத்திற்காக ஏதாவது புதிய பொருள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்று வரலாம்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். குடும்பத்திலையும் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதோருக்கு இன்று அந்த நல்ல செய்தியை கேட்கலாம். பெருமாள் ஆலய வழிபாடுகள் இன்று கும்பராசி நேயர்களுக்கு நன்மையை தரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. என்று பல நாட்களாக இந்த மீனராசி நேயர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சார்ந்த பிரச்சனைகளில் இருந்த குழப்பங்கள் இன்று மாறும். ராசியில் சனி பகவான், 4ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் 4 குடைய புத பகவானும் இவர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருப்பதனால் பல காலமாக இருந்து வந்த பூமி சார்ந்த விஷயங்களுக்கு இன்றைய நாளில் பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்கள் மனதிற்கு நிறைவை தரும். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
எனது ஜனன ஜாதகத்தில் 9ஆம் இடத்தில் குரு உள்ளார். எல்லோரும் வெளிநாட்டிற்கு போவீர்கள் என்று சொல்கிறார்கள். இது எந்த அளவிற்கு சாத்தியம்?
ஸோ இவர் வந்து 9ஆம் இடத்து குருவை பத்தி கேட்டார். ஆனால் அது என்ன லக்னம் அப்படிங்கறத நமக்கு சொல்லலை. ஸோ ஜென்ரலி ஒரு 9ஆம் பார்வையில குரு பகவான் இருக்கார் அப்படின்னாலே அவங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். இது வெளிநாடு யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது மட்டும் அதுக்கு தனிப்பட்டு இல்லாமல் அவருக்கு வந்து இங்க உள்நாட்டுல அவர் வேலை முயற்சி செய்தாலே அது நன்மையை கொடுக்கத்தான் செய்யும். வெளிநாடு போய் தான் அது நன்மையை தரணும் அப்படிங்கிறது இல்லை. பட் என்ன தசா நடக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியணும். இப்போ பாக்கியத்துல குரு இருக்கார், சனி தசா நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அவளுக்கு சனி வந்து ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது 9ல குரு இருந்தாலும் அதற்கு பலன் இல்லாமல் போய்விடும். அதனால நீங்க என்ன லக்னம், குரு எங்க இருக்கார்? இப்ப ரிஷப லக்னம், குரு வந்து நீச்சமா இருக்கு, சனி 12ல இருக்கு, சனி தசா நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த பாக்கியத்துல இருக்கிற குருவுக்கு வந்து பலன் இல்லாமல் தான் போகும். ரொம்ப குறைவான பலன் தான் கிடைக்கும். இதுவே இவர் வந்து மீன லக்னம், குரு வந்து உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கார், 5ஆம் இடத்துல இருக்கு. அண்ட் குரு பார்வையும் 9ஆம் இடத்துல நல்ல கிரகமாக இருந்தது. இல்ல உங்களுக்கு குரு பகவான் வந்து இப்ப பாக்கியத்துல உச்சம் பெற்றிருக்கார், இப்ப கடகத்துல இருக்கார், உச்சம் பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான கிரக அமைப்புல இப்ப அவங்களுக்கு வந்து என்ன இருக்கும், விருச்சிக லக்னமா இருப்பாங்க. இப்ப விருச்சிக லக்னக்காரங்களுக்கு குரு உச்சம் பெற்றிருக்கும், கூடவே சந்திரனும் இருக்கு. ஸோ குரு சந்திர யோகத்தோட அவங்களுக்கு சந்திர தசா நடந்தாலும் வெளிநாட்டுலதான் இருப்பாங்க, குரு தசா நடந்தாலும் வெளிநாட்டுலதான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கும். It depends உங்களுக்கு சந்திரன் எங்க இருக்கான்னு. இல்ல விருச்சிக லக்னம் சந்திரன் 7ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது ரோகிணி நட்சத்திரம், அவருக்கு குரு தசை குரு 9ல இருக்குன்னா அவங்கெல்லாம் பர்மனண்டா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா காம்போஸ் இருக்கு.
ப்ளஸ் அண்ட் மைனஸ் ஜாதகங்கள்ல எப்படி என்ன லக்னம், குரு பகவான் எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து நம்ம பலன்களை பார்க்கணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.